உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலியமாக கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு இன்னைக்கு அரசு ஒரு பதில் ஒன்றை அனுப்பியுள்ளது. அந்த பதிலை படிக்கும் பொழுது நமக்கே பெரிய ஒரு அதிர்வலையை உருவாக்கி இருக்கிறது. அதாவது கடந்த நெல்லை மாவட்டத்தில் 2 ஆண்டுகளில் என்ன மாதிரியான கொலைகள் நடந்து இருக்கிறது, அதோட முழு விவரத்தையும் கொடுங்கன்னு சொல்லி தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலியமாக ஒரு செய்தியாளர் நிருபர் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. அதன் அடிப்படையில் அரசாங்கம் அதை ஆய்வு செய்து அதற்கான பதில் ஒன்றை அளித்து இருக்குது. அதில் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய பதில் என்ன அப்படின்னா, கடந்த 2 ஆண்டுகளில் நெல்லை மாவட்டத்தில் மட்டும் 240 கொலைகள் நடந்து இருக்குது. அதில் 48 பேர் சிறுவர்கள் என்றும் மீதம் இருக்கக்கூடிய அனைவருமே பெரியவர்கள் என்றும் அந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலியமாக நமக்கு பதில் தெரிய வந்திருக்குது. அதாவது தமிழ்நாடு முழுவதும் 240 கொலைகள் என்றாலும் கூட மாவட்டம் முழுவதும் இந்த பிரச்சனைகள் இருக்குது நம்மளால் சொல்ல முடியும். நெல்லை மாவட்டத்தில் மட்டும் 240 கொலைகள் என்றால் மீதம் இருக்கக்கூடிய மாவட்டத்தில் எத்தனை கொலைகள் இருக்கும்? அப்போ மொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் எவ்வளவு கொலைகள் நடந்திருக்கும் என்கிற விவரத்தை எடுத்தோம் அப்படின்னா நம்மளே தலை சுற்றி கீழே விழுந்துருவோம் போல் அவ்வளோ கொலைகள் இருக்குது. இதில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய விடயம் என்னென்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நெல்லை மாவட்டம் கல்வி வளர்ச்சியில் வந்து ஒவ்வொரு ஆண்டுமே நல்ல தேர்ச்சி விகிதத்தை கொடுத்துக்கிட்டு வருது. அதே போல் வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய சமூக முன்னேற்றமாக இருக்கட்டும், இப்படி எல்லா விதத்திலுமே மேம்பட்டு வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் அதே நேரம் அதற்கு ஈடு கொடுக்கும் விதமாக இந்த மாதிரி கொலைகளும் தொடர்ந்து நடந்துக்கிட்டு வருவது என்பது ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியாக தான் பார்க்கப்படுது. ஒரு பக்கத்து முன்னேற்றமும் இருக்குது, இன்னொரு பக்கம் ஏமாற்றமும் இருக்கக்கூடிய வகையில் இப்படி ரெண்டத்திற்கு முரண்பட்ட வகையில் இப்படி தொடர்ச்சியாக கொலைகள் நெல்லை மாவட்டத்தில் நடப்பதற்கு முக்கியமான காரணம் எதுவாக இருக்குதுன்னா, அங்கே இருக்கக்கூடிய சாதிய பாகுபாடு தான். அதாவது இந்த 240 கொலைகளில் அதிகமான கொலைகள் வந்து சாதிய ரீதியாக நடந்து இருக்கிறது என்கிற உண்மை வெளியே வந்து இருப்பது ஒரு பெரிய ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மனம் வருந்தக்கூடிய செய்தியாக இருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஆட்சி, அதாவது திராவிட மாடல் ஆட்சின்னு இன்றைக்கி சொல்கிறாங்க. அரை நூற்றாண்டு காலமாக நம்ம கணக்கெடுத்தோம்னா திராவிட ஆட்சி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த திராவிடர்கள் நாங்கள் சாதியை ஒழித்தோம், பெரியார் வந்து தான் சாதியை ஒழித்தார், இங்கே சமூகத்தில் இருக்கக்கூடிய சாதிய பாகுபாடு அவர் தான் ஒழித்தார், இடஒதுக்கீட்டின் மூலியமாக மக்களிடையே இருந்த அந்த ஏற்றத்தாழ்வுங்கிற முறையை அவர் தான் ஒழித்து காட்டினார், திராவிடம் இல்லைன்னா இந்த மண் வந்து என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி தினந்தோறும் புகழ் பாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட திருவாளர்கள் இந்த மாதிரியான சாதிய ரீதியான ஆணவ கொலைகள் நடப்பது, சாதிய ரீதியான கொலைகள் நடப்பது, இதற்கெல்லாம் என்ன பதில் என்று கேட்டால் கிடையாதுன்னு தான் சொல்லுவாங்க. தமிழுக்கு சங்கம் வைத்து வளர்த்த இந்த மண்ணில் இன்னைக்கு சாதிக்கு சங்கம் வைத்து இன்னைக்கு சாதிகளை வளர்த்து கொண்டு இருக்கிறார்கள் என்றால் இன்னைக்கு தமிழ் அழிந்து விட்டது, அதன் மூலியமாக சாதியை நீ வளர்ந்து நிற்கிறது என்பதுதான் திராவிட ஆட்சியாளர்களுடைய ஒரு மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்படுது. அப்போ இந்த மாதிரி திராவிடம் ஒரு பக்கம் ஒழித்ததுன்னு சொல்லிக்கொண்டு இன்னொரு பக்கம் சாதிகளை வளர்த்து கொண்டு இருப்பது தான் இன்னைக்கு நெல்லை மாவட்டத்தில் இவ்வளவு தூரம் சாதிய ஆணவ படுகொலைகள் நடப்பதற்கு முக்கியமான காரணமாக இன்னைக்கு அமைந்து இருக்கிறது. இதில் அந்த தகவலில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 48 பேர் சிறுவர்கள், 887 பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக சிறுவர்களையும் தாண்டி அந்த 887 பேரில் அதிகமானோர் வந்து 25 வயதிற்கு கீழே உள்ளவங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ 25 வயதிற்கு கீழே உள்ள நபர்கள் ஏன் இந்த மாதிரி கொலை முயற்சியில் ஈடுபடுறாங்க, ஏன் இந்த மாதிரி வேலைகளில் தொடர்றாங்க? அவங்களுக்கு கல்வி முக்கியமாக தெரியலையா, அவங்களோட குடும்ப பின்னணி வந்து முக்கியமாக தெரியலையான்னு கேட்டால், அவர்கள் அனைவருமே இந்த பள்ளி காலங்களில் வந்து இடைநிறுத்தம் செய்யப்பட்டவங்க. பள்ளியில் எதனா ஒரு தவறு செய்திருக்கலாம், இல்லை அப்படின்னா அவங்களோட கல்வி வந்து சரியாக வந்திருக்காது, அவங்க வந்து ஒரு முறை வந்து ஃபெயில் பண்ணியிருக்கலாம், மறுமுறை படிப்பதற்கு அவங்களை ஆர்வம் காட்டாமல் இருந்திருக்கலாம், இல்லை குடும்ப சூழலாக இருக்கலாம், ஏதோ ஒரு பின்புலமாக இருந்திருக்கலாம். ஆனால் இப்படிப்பட்ட சிறுவர்களை வந்து தேடி கண்டுபிடித்து ஏதோ ஒரு திட்டம், ஏதோ ஒரு கும்பல் வந்து என்ன செய்யுது அப்படின்னா, இவர்களை அனைவரையும் மூளை சலவை செய்து இந்த மாதிரியான வேலைகளுக்கு ஈடுபடுத்துவதும். ஒரு உதாரணம் எப்படி சொல்லப்போனால், ஒருவரை வந்து கொலை செய்தால் 3 மாதம் தான், 90 நாட்கள் உள்ளே இருந்துட்டு நீ வந்து வெளியில் வந்துடலாம் அப்படின்னு சொல்வதும், நானே உனக்கு வந்து ஜாமீன் எடுப்பதற்கான எல்லா தொகையும் நான் கொடுத்து விடுறேன், உன் குடும்பத்துக்கான எல்லா தேவைகளையும் நானே செய்து விடுறேன் அப்படின்னு சொல்வதும், இந்த மாதிரி ஆசை வார்த்தைகளை காட்டுவது, அவர்களுக்கு பாதுகாப்பாக நாங்கள் இருப்போம்னு சொல்கிறது, இந்த மாதிரி விடயங்கள் தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த சிறுவர்களை வந்து தவறான பாதையில் அழைச்சிட்டு போகிறது இன்றைக்கி பெரும் வாடிக்கையாக நடந்துக்கிட்டு இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் மது போதையும் கஞ்சா போதையும் தான் இன்றைக்கி பல சிறுவர்களுடைய வாழ்க்கையை இன்றைக்கி கெடுத்து கொண்டு இருப்பது இதுதான். தமிழ்நாட்டில் இன்றைக்கி ஒரு கொலை நடக்குது அப்படின்னா கஞ்சாவும் மதுவும் அருந்தாமல் இந்த வேலைகளை செய்வது கிடையாது என்பது 100க்கு 100 உறுதியான ஒரு விடயம் தான் சொல்லணும். அப்போ கஞ்சா என்பது இன்னைக்கு எவ்வளோ தூரம் மக்களிடையே பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்குது. கஞ்சா குடிப்பதனால அவன் கெட்டு போகிறான், அவன் குடும்பம் கெட்டு போகிறது, அதனால் அவன் வாழ்க்கை கெட்டு போவது ஒரு பக்கம். அதே மாதிரி கஞ்சாவை குடிச்சிட்டு ஒரு மனிதனுடைய உயிரை எடுப்பது எவ்வளோ பெரிய கொடூரமான செயல் நடக்குது. தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய இந்த திராவிட அரசாங்கம் என்பது எவ்வளோ தூரம் தோல்வி அடைந்து இருக்கிறது என்பதற்கு ஒரு முக்கியமான காரணமே இந்த கொலை சம்பவங்கள் தான். எல்லாத்தையும் நாங்கள் ஒழித்துட்டோம், தமிழர்களை வந்து நாங்கள் முற்று முழுவதுமாக மாற்றி காட்டிவிட்டோம் என்று சும்மா வெற்று அறிக்கைகள் விளம்பரம் மட்டுமே செய்து கொண்டிருக்கக்கூடிய இவர்களுக்கு இந்த மாதிரியான அறிக்கைகள் மூலியமாக கிடைத்திருக்கக்கூடிய தகவலுக்கு இவர்கள் சொல்லக்கூடிய பதில் என்ன? இதில் நெல்லை மாவட்டங்கிறது கல்வியில் ஒவ்வொரு ஆண்டும் நல்ல தேர்ச்சி பெறக்கூடிய மாவட்டமாக இருக்குது. இருந்தாலும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி இந்த மாதிரியான தீய சிந்தனைகள் வருது? அப்போ இங்கே என்ன மாதிரியான அரசியல் இங்கே வந்து நகர்ந்துக்கிட்டு இருக்குது? இப்போது ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாரு, ஒரு வார்டு கவுன்சிலர், ஒரு நகர்மன்ற தலைவர் இருக்கிறாங்க. இந்த திமுக அதிமுகவை சேர்ந்தவர்கள், மற்ற கட்சிகளை சேர்ந்தவர்கள் எல்லாம் இருக்கிறாங்கன்னா அவர்களுக்கு கீழே இந்த இளைஞர் கூட்டத்தை வந்து தங்களுக்கு தேவையான செயல்களை செய்வதற்காகவே ஒரு கூட்டத்தை உருவாக்கி வைக்கிறது. அதாவது உனக்கு என்ன நடந்தாலும் சரி நான் பார்த்துக்கிறேன், உன் குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன். அவர்களை பள்ளிக்கூடங்களை இடைநிறுத்தம் செய்தாலும் கல்லூரிகளை இடைநிறுத்தம் செய்தாலும் கல்லூரி முடித்துட்டு வேலைவாய்ப்பு சரியாக கிடைக்கலனாலும் சரி, எங்கெங்கெல்லாம் சின்ன சின்ன தவறுகள் செய்து அவங்க மாட்டிக்கொள்கிறாங்களோ அவங்களை எல்லாம் இவர்கள் தேடி போய் என்ன பண்ணுறதுன்னா அவர்கள் வந்து வெளியில் எடுத்துகிட்டு வர்றது, ஜாமீன் கொடுத்து வெளியில் எடுத்துகிட்டு வர்றது. அப்போ அவர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு விசுவாசமாக நாங்கள் வந்து இருக்கணும், அதாவது வெளியில் எடுத்தவருக்கு விசுவாசமாக நாங்கள் இருக்கணும்னா அவர் சொல்லக்கூடிய விடயங்களை நாங்கள் வந்து செய்து காட்டணும்னு. இப்படி ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அவர்கள் வந்து நல்ல ஒரு பணம் கொடுத்து அவங்களுக்கு ஆதரவாக இருக்கிற போல இருந்துட்டு ஒரு சரியான நேரம் வரும்பொழுது அவர்களுக்கு எதிரியாக இருக்கக்கூடிய அவர்கள் அடையாளம் காட்டக்கூடிய ஒரு நபர்களை வந்து அவர்கள் வந்து இந்த மாதிரி கொலை செய்வதும், அவர்களுக்கு சாதகமாக செய்து கொடுத்தா நம்ம பணம் கிடைக்கும் என்பதற்காகவும் இந்த மாதிரி வேலைகளில் இன்றைக்கி பல இளைஞர்களை வந்து இந்த மாதிரி ஒரு கூட்டம் வந்து இன்றைக்கி சுற்றி வளைத்து அவர்களை மூளை செலவு செய்து இன்றைக்கி பயன்படுத்தி கொண்டு இருக்கிறது என்பதுதான் இதுலேருந்து தெரியக்கூடிய ஒரு பெரிய உண்மையாகவும் இருக்குது. அப்போ இந்த மாதிரியான சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகள் தொடர்ந்து நடப்பதை வந்து நம்ம தடுக்கணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் காவல்துறையை இன்னும் அதிகமாக நம்ம வந்து மேம்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறதா என்கிற சந்தேகமும் ஒரு பக்கம் எழுது. அதே போல் அரசாங்கம்னு ஒன்று செயல்படுதா என்கிற சந்தேகம் எழுது. பொதுமக்கள் சாதாரணமாக நடமாடக்கூடிய ஒரு பேருந்து நிலையம், ஒரு கல்வி நிலையம், ஒரு சாலைகளில், ஒரு வணிக கடைகளில், இப்படி சாதாரணமான இடங்களில் கூட எவ்வளவோ கண்காணிப்பு கருவிகள் இருந்தும், எவ்வளவோ பொதுமக்கள் கையில் அலைபேசிகள் இருந்தும் தன்னை வந்து கண்டுபிடித்து விடுவார்கள், தான் யார் இந்த கொலை செய்தார், தவறு செய்தார் என்பதை கண்டறிந்து விடுவார்கள் என்று தெரிந்தும் கூட இன்னைக்கு இளைஞர்கள் வந்து இந்த மாதிரியான தவறுகளில் ஈடுபடுறாங்க, கொலை சம்பவங்களில் ஈடுபடுறாங்க அப்படின்னா இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய இவர்களுக்கு ஆதரவு கரம் நீட்டக்கூடிய ஒரு பெரிய துறை சார்ந்த நிர்வாகிகள் யார், இவர்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கூட்டம் யார் என்பதை வந்து கண்டுபிடித்து உடனடியாக தடுக்க வேண்டியது இன்னைக்கு அரசாங்கத்துடைய ஒரு மிகப்பெரிய கடமையாக இருக்கிறது. ஏன்னா பொதுமக்கள் அன்றாட தேவைகளுக்கும் அன்றாட வாழ்க்கைக்கும் இன்னைக்கு பொதுவெளியில் வந்து தங்களுடைய வாழ்க்கையை ஓட்டி கொண்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் எங்கே பார்த்தாலும் கொலைகள் என்றால் அப்போ மக்கள் நிம்மதியாக வாழவே முடியாதா? ஒரு பக்கம் வேளாண் விஞ்ஞானி ஐயா நம்மாழ்வார் என்ன சொல்றாருன்னா, இன்னும் 25 வருடங்களுக்கு பிறகு இந்த பூமி வாழக்கூடிய நகரமாக இருக்காதுன்னு சொல்றாரு. அவர் சொன்னது இயற்கையை ஒப்பிட்டு சொல்றாரு. இயற்கையெல்லாம் அழிந்து கொண்டு வருகிறது, மனிதன் வந்து உணவு தவறான முறைக்கு போயிட்டான். அப்போ இங்கே இயற்கை அழிவதன் மூலியமாக, உணவு தவறான முறைக்கு போகிறதன் மூலியமாக இந்த பூமி வந்து வாழக்கூடிய நகரமாக இருக்காது அப்படின்னு அவர் ஒப்பிட்டு சொல்றாரு. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தா இந்த கொலை சம்பவங்கள் தொடர்ந்து நடப்பதன் மூலியமாக இனி மக்கள் வந்து நம்ம இந்த உலகத்தில் வாழவே வேணாம், எந்த பக்கம் பார்த்தாலும் அதிகமாக கொலைகள் நடந்து கொண்டு வருது, ஏன் நம்ம வெளியில் போகணும்? குறிப்பாக சொல்லப்போனால் பெண்கள் வந்து இப்போ தான் கல்வி அறிவு பெற்று கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்து நகர பகுதிகளில் வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி 6-7 மணிகளை கடந்தும் கூட இன்றைக்கி வேலையை முடித்துட்டு இன்றைக்கி வீட்டுக்கு போகக்கூடிய நிலைமையெல்லாம் உருவாகிட்டு இருக்குது. அப்போ இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த மாதிரி தொடர்ச்சியான கொலைகள் நடப்பதன் மூலிமா மீண்டும் அவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தை தவிர இன்னும் சொல்லப்போனால் வேலைக்கே போக வேண்டாம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கூட சூழல் உருவாகலாம். அப்போ எவ்வளோ பெரிய சீர்கேடுகள் இதன் மூலியமாக நடக்கிறது. இதை தடுக்க வேண்டிய பொறுப்பு இன்னைக்கு இந்த திராவிட ஆட்சியாளரிடம் இருக்குது. இத்தனை ஆண்டு காலமாக நாங்கள் தமிழ்நாட்டை நாங்கள் பாதுகாத்தோம், தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்கிறது என்று வெறும் வெற்று வார்த்தைகளை கூறி நம்ம ஏமாற்றி வந்த இவர்களுக்கு இது போன்ற தகவல்கள் வெளியில் வரும்பொழுதும் அதற்கான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் இவர்கள் இந்த மண்ணுக்கானவர்களும் மக்களுக்கானவர்களும் இல்லை என்பதுதான் இதன் மூலியமாக உறுதியாகுது. ஆனால் சீமான் பல மேடைகளில் தன்னோட கருத்தை முன்வைத்து இருப்பாங்க. இங்கே தமிழ் மீது இருக்கக்கூடிய பற்று குறைந்ததுனால தான் இன்றைக்கி சாதி மீதும் மதத்தின் மீதும் இன்றைக்கி பற்றுங்கிறது அதிகமாகிருச்சு தமிழர்களிடம் அப்படின்னு. அது 100க்கு 100 உண்மையான ஒரு விடயம் தான். ஏன்னா தமிழ் அழிந்துவிடக்கூடாது என்பதற்காக உயிரை விட்ட இந்த இனக்கூட்டங்கிறது இன்றைக்கி தன்னுடைய சமூகமும் தன்னோட மதமும் அழிந்துவிடக்கூடாதுன்னு சொல்லி இன்றைக்கி ஒரு உயிரை எடுக்கிறது, ஒரு உயிரை வந்து அழிக்கிறது என்றால் அப்போ இது எவ்வளோ தூரம் தமிழை மறந்துவிட்டு, தமிழருடைய ஓர்மையை மறந்துவிட்டு, தமிழர்கள் என்கிற ஒரு இனக்கூட்டம் நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்கிற சிந்தனையிலிருந்து முற்றுமுழுவதுமாக பின்வாங்கிவிட்டு தன்னுடைய சாதிக்காக ஒரு கைகளில் ஆயுதத்தை தூக்குகிறார்கள் என்றால் இது எவ்வளோ பெரிய கொடும் துயரம். படிக்கக்கூடிய மாணவனா சமீபத்தில் இந்த சின்னத்துறைங்கிற மாணவன் கூட சாதிய அடக்குமுறையால் உட்பட்டு அவர்கள் மதிப்பெண் பெற்றதை நம்ம நிறைய பார்க்க முடிந்தது. படிக்கக்கூடிய மாணவன் கையில் ஆயுதம் தூக்குறான், படித்து முடித்தவனும் கையில் ஆயுதத்தை தூக்குறான், படிப்பிலிருந்து இடைநிறுத்தம் செய்யப்பட்டவனும் ஆயுதத்தை தூக்குறான் என்றால் அப்போ இங்கே கல்வி என்ன மாதிரியான கல்வியை இன்னைக்கு போதிக்கிறது? இந்த சமூகத்தில் ஒரு கல்வி வந்து ஒரு மனிதனை வந்து அறிவாளியாக மாற்றணும். ஆனால் இந்த கல்விங்கிறது அவனை வந்து ஒரு பெரிய ஒரு கொலைகாரனாக மாற்றுகிறது என்றால் இங்கே சமூகத்தில் என்ன நடக்குது? சினிமா ஒரு பக்கம், பாதிப்பு. சினிமா ஒரு காரணமாக இருக்கிறது, போதைப் பொருள் ஒரு காரணமாக இருக்கிறது, அதே போல் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் ஒரு காரணமாக இருக்கிறது. இது மூன்றும் சேர்ந்து தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்களை மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்குள்ளாக்கி இந்த கொலைகளில் ஈடுபடக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. அதனால் அரசு இதை வந்து தீவிரமாக கவனத்தில் எடுத்து இது போன்ற நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்தணும். பொதுமக்களுக்கு எந்த ஒரு அச்சுறுத்தலும் வராதவாறு ஒருவன் தவறு செய்வதற்கு முன்னாடி நமக்கான சட்டம் கடுமையாக இருக்கிறது, இந்த சட்டம் உறுதியாக நம்மை காப்பாற்றாது என்கிற ஒரு நிலைமை வந்து கொலை செய்பவர்களுக்கு வரணும். அப்படி வந்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான நடவடிக்கைகள் தொடர்ந்து குறைந்து கொண்டு வரும். இல்லைனா இந்த திராவிட மாடல் என்றைக்குமே இதை வந்து கண்டுகொள்வதும் கிடையாது. அவர்களே இதை பணம் கொடுத்து ஊக்குவிப்பது போல ஒரு சூழல் உருவாகக்கூடிய ஒரு கொடூரமான நிலைமை உருவாகும். இது மாறணும், மாற்ற வேண்டும் என்று நினைத்தால் இந்த திராவிடர்களை முதலில் இந்த அதிகாரத்திலிருந்து நம்ம மாற்ற வேண்டும் என்பதை பார்க்கக்கூடிய உறவுகள் முதல்ல நன்கு உணர்ந்து கொள்ளணும்.